பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இரண்டு கிழக்கு திசைகளுக்கும் இரண்டு மேற்கு திசைகளுக்கும் இறைவனாகிய வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்தேன். நமது தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துவா பரக்கத்தினாலும் மற்றும் ஃபேஸ்புக் நண்பர்களுக்கும் யூடியூப் நண்பர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். அத்தியாயம் 21 வசனம் 80. உங்களின் போரின் போது உங்களை காக்கும் உங்களுக்குரிய கவச ஆடை செய்வதை அவருக்கு கற்றுக் கொடுத்தோம். நீங்கள் நன்றி செலுத்துவராக இருக்கிறீர்களா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்தில் சொல்றான். உதாரணம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு போரில் எதிரிகள் தாக்காமல் இருப்பதற்காக கவச ஆடைகளை ரப்பில் ஆலமீன் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கற்றுக் கொடுத்தான். அந்த காலத்தில் வில்லுகள் எறிந்து இதயத்தை தொலை போடக்கூடிய ரொம்ப சக்தி வாய்ந்த வில்லுகளை எறிவார்கள். அதனால் நம்மளுடைய சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிரிகள் தாக்குனா அதிலேருந்து தப்பிக்கக்கூடிய ஆடைகளை ரப்புல் ஆலமீன் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத ரப்புல் ஆலமீன் என்ன செஞ்சான், கற்றுக் கொடுத்தான். அதை வச்சுதான் பின்னால் வரக்கூடிய தலைமுறைகள்லாம் புல்லட் ப்ரூஃபே தயாரித்தது. புல்லட் ப்ரூஃபு வந்து அந்த மூலப்பொருள் அதை வச்சு தான் அவங்க வந்து புல்லட் ப்ரூஃப்லாம் கண்டுபிடிச்சது. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனுக்கு என்ன என்ன தேவையோ அனைத்துமே ரப்பில் ஆலமீன் தான் கற்றுக் கொடுத்தான். அல்ஹம்துலில்லாஹ். உங்களுக்கு மூட்டு வலி இடுப்பு வலி இருந்தால் எண்ணெய் ஊதி கொடுக்கப்படும். அல்லாஹுடைய மாபெரும் கிருபையை கொண்டு அது குணமாகும். உங்களிடம் விடைபெறுவது MANSOOR ALI JAKARIYA THABRAK. அல்ஹம்துலில்லாஹ். லால்பேட்டை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வ பரகாத்துஹு.